பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஏஐ தொழில்நுட்பத்திற்கு மாறுவதில் இந்தியா உலகளவில் முன்னிலையில் இருப்பதாக ஆய்வறிக்கை வெளியாகியுள்ளது. ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் பயன்பாடு பல துறைகளில் அதிகரித்து வருகிறது. அன்றாடம் பயன்படுத்தும் கூகுளில் தொடங்கி இ காமர்ஸ் நிறுவனங்களான அமேசான் வரை தங்கள் செயல்பாடுகளில் ஏஐ தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியுள்ளன. இவற்றின் செயல்பாடுகளால் மக்களின் வேலை எளிமையாகியுள்ளது. இந்நிலையில் ஏஐ தொழில்நுட்பத்திற்கு மாறுவதில் இந்தியா முன்னிலையில் இருப்பதாக ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து பிசிஜி எனப்படும் போஸ்டன் கன்சல்டிங் குரூப் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஏஐ தொழில்நுட்பத்தை செயல்படுத்துவதில் சர்வதேச நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்தியா முன்னிலையில் இருக்கிறது. குறிப்பாக ஃபின்டெக் எனப்படும் நிதி சார்ந்த தொழில்நுட்பம், சாப்ட்வேர், வங்கி செயல்பாடுகள் ஆகிய துறைகளில் ஏஐ பயன்பாடு அதிகரித்துள்ளது. சுமார் முப்பது சதவீத இந்திய நிறுவனங்கள் இதுபோன்ற வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்திற்கு மாறுவதன் மூலம் தங்களின் மதிப்பை அதிகரித்துக் கொண்டுள்ளன. ஏஐ தொழில்நுட்பம் செயல்பாட்டுக்கு வருவதில் உலக சராசரி இருபத்தி ஆறு சதவீதமாக இருக்கும் நிலையில் இந்தியா முப்பது சதவீதத்தை எட்டியுள்ளது. உலகளவில் நான்கு சதவீத நிறுவனங்கள் தங்களின் செயல்பாடுகளில் அதிநவீன ஏஐ திறன்களை மேம்படுத்தி குறிப்பிடத்தக்க அளவில் தங்களது மதிப்பை அதிகரித்துள்ளன. ஆனால் இந்தியாவில் எழுபத்தி நான்கு சதவீத நிறுவனங்கள் ஏஐ பயன்பாட்டால் தங்கள் நிறுவனங்களின் மதிப்புக்கு ஏற்படும் மாற்றத்தை இன்னும் முழுமையாக உணராமல் இருக்கின்றன என்று அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.